அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் சேலத்தில் அமித்ஷாவுக்கு எடப்பாடி பதிலடி. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று புதுக்கோட்டை பொதுக்கூட்டத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா பேசிய நிலையில் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வென்று அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பதிலடி தந்துள்ளார். சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கெஜ்ஜல் நாயக்கன்பட்டியில் நேற்று எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நடந்தது. அப்போது பேசிய அவர், சேலம் மாவட்டம் அதிமுகவின் கோட்டை. முதன்முறையாக இங்கு எழுச்சி பயணம் மேற்கொண்டுள்ளேன். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்கின்றனர். இந்த பழமொழிக்கேற்ப இங்கு கூடியிருக்கும் கூட்டமே முழு வெற்றியை தரும் என்பதற்கு சாட்சி. இங்கு மட்டுமல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அதிகப்படியான இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும். அதிமுக ஆட்சி அமைவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நிரந்தர டிஜிபியை நியமிக்க வேண்டும். இந்த அரசு வழங்கிய மூன்று ஐ பி எஸ் அதிகாரிகளில் ஒருவரை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிப்பதில் ஏன் தயக்கம்? அதிமுக கூட்டணி எப்படி அமையும் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் என தெரிவித்துள்ளார். கிராமத்தில் இருந்து வந்த எடப்பாடியால் என்ன செய்ய முடியும் என நினைக்கிறார்கள். வலுவான கூட்டணியை அமைப்போம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் அதிக தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும். அந்த ஆட்சி அமைந்ததும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் தற்போது ஒன்றிய அரசு நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தியுள்ள நிலையில் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று புதுக்கோட்டை பொதுக்கூட்டத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா பேசிய நிலையில் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வென்று அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பதிலடி தந்துள்ளார்.